கோட்டமேடு பகுதிக்குள்ளார ஒரு குரங்கு ஒன்று வந்திருக்கு. இந்த குரங்கு ஒவ்வொரு வீடுகளாக தாவி தாவி இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளை அச்சுறுத்தக்கூடிய ஒரு விதத்திலையும், இங்கே இருக்கக்கூடிய வயர் கம்பிகளை எல்லாம் வந்து தொங்கி அதை வந்து ஒரு ஆபத்தான சூழலுக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலையிலையும் அதனுடைய பயணங்கள் இங்கே இருந்திருக்கு. இது ஒரு வேளை வயரெல்லாம் கட்டாச்சுன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பேர் ஆபத்தாக முடியும். அதே மாதிரி குழந்தைகள் இங்கே நெரிசலான பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாதிரியான ஒரு சூழலில் இந்த குரங்குகளை வந்து வனத்துறையை கட்டுப்படுத்தாமல் விட்டால் தொடர்ந்து இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் இங்கே நடக்கும் என்பதனால் வனத்துறையினர் உடனடியாக வந்து இங்கே உலாவிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த குரங்கினை பிடித்து அதனுடைய இருப்பிடத்திற்கு கொண்டு சென்று விட வேண்டும் என்பது இந்த பகுதியின் சார்பாக என்னுடைய சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இது சம்பந்தமான எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மக்களின் பாதுகாப்புக்காகவும் அதையும் கருதி அரசினர் உடனடியாக ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும் என்று நான் இந்நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.